நம்ம ஊர்ல அம்மன் கோயில்ல, முனீஸ்வரன் கோயிலெல்லாம் அருள்வாக்கு சொல்றதை பார்த்திருப்போம். ஆனா ஒரு சாய்பாபா கோயில்ல சாய்பாபாவே வந்து மக்களுக்கு அருள்வாக்கு சொல்லியிருக்காருன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நாகப்பட்டினத்துல இருக்க அந்த கோயில்ல வந்து வேண்டிக்கிட்டு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு, வீடு கட்ட முடியாதவங்க புது வீடும் கட்டியிருக்காங்க.
எங்கள் வீட்டுக்காரர் பேர் புருஷோத்தமன் பேர். அவங்க வந்து சீரடி பாபா சீரடிக்கு போயிட்டு வரும்போது இந்த சின்ன பேக்காக வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் ஒரு 2 முழம் தான் மாலை போட்டோம். பொழுது விடிஞ்சு பார்க்கும்போது திடீர்னு 5 முழமாக தொங்குச்சு. என்னடா 5 முழம் மாலை தொங்குதேன்னு சொல்லிட்டு அந்த பூக்கடைக்காரரை கூட்டிகிட்டு வந்து காட்ட, ஐயோ நான் 2 முழம் தானே போட்டேன், இது போய் 5 முழம் வந்ததுன்னு அவரும் ஆச்சரியப்பட்டு போனார். அப்போ வந்து ஒரு மாமி ஒருத்தவங்க வந்தாங்க, சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க பார்த்துட்டு அவங்களுக்கு திடீர்னு சாமி வந்துருச்சு. அப்போ பாபா அவங்க மூலியமாக அருள்வாக்கு சொன்னார், மாரி உன் இடத்துல வந்து பிரதிஷ்டை ஆகிட்டார் பாபா, நீ இனிமேல் பாபாவுக்கு தொண்டு பண்ணணும், உன்னுடைய கடைசி காலம் அதுதான், இது 7வது ஜென்மம் உனக்குன்னு சொன்னார். அதுலேருந்து சாய்ராம் வந்து உட்கார ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு அருள்வாக்கு வர ஆரம்பிச்சு.
அன்னையில இருந்து ஐயா புருஷோத்தமன் மேல சாய்பாபாவே இறங்கி மக்களோட பேசி அருள்வாக்கு சொன்னதுனால இந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாருமே இந்த கோவில்ல இருக்க சாய்பாபாவை பேசும் தெய்வம் சீரடி சாய்பாபான்னு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாகப்பட்டினத்துல இருந்து வேளாங்கண்ணி போற வழியில பாப்பா கோவில்ன்ற இடத்துல தாங்க இந்த கோவில் அமையப்பட்டிருக்கு.
நிறைய கடன் பிரச்சனை இருந்துச்சு, சரியான வேலை கிடையாது. இந்த கோயிலுக்கு வந்த ஒரு குறிப்பிட்ட நாள்லேயே எனக்கு நல்லா வேலை கிடச்சிச்சு. அடுத்த லெவலுக்கு நான் முன்னேறிட்டேன். கடன் பிரச்சனை கொஞ்சம் சுமூகமாக சரியாயிடுச்சு. இப்போ வந்து வீடு கட்டாமல் இருந்தேன் அதுக்கு முன்னாடி. இப்போ வந்து வீடு கட்டி குடி போயிட்டேன். போன வாரம் வீடு கட்டி குடி போயிட்டேன். அதுக்கு முழுமையான என்னோட உழைப்பும் சாய்பாபாவோட முழு அருளும் தான் நான் நம்புகிறேன்.
கண்டிப்பா ஒரு முறை இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கங்க, செம்ம பாசிட்டிவா இருக்கும்.